ஹாய், நாங்கள் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை தலைவட்ட ஊரில் இருந்து band practice செய்து கொண்டிருக்கிறோம். இது வல்வ மகளிர். இப்போ நாங்கள் ஒரு ப்ராக்டிஸில் எப்படி வந்து நாங்கள் எங்களோட band practice செய்ததுன்னு இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் பேஸை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பேஸ் ட்ரம்மில் 1 2 3 4 4 நோட்டில் ஒரு கொடுத்துருக்குறோம் பாருங்க. ஓகே, அடுத்தது சைட் ட்ரம்மில் 1 2 3 4 4 நோட்டில் ஒரு நோட் கொடுத்துருக்கேன் பாருங்க. Okay, done. அடுத்தது சிம்பிளில் 1 2 3 3 நோட் கொடுத்துருக்கேன் பாருங்க. 3 நோட். மெலோடிக்காவில் CD 2 நோட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்க. Right, begin 1 2 3 start. Okay, C D இந்த ரெண்டு நோட்டுலையும் மெலோடிக்கா கொடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். 1 2 3 start.